சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு. ஸோ TRB எக்ஸாமிற்கு 2026 நான் TRB நடத்தக்கூடிய எக்ஸாமில் பணிக்கு செல்லணும் என்று முழு முயற்சியாக பயிற்சி எடுத்து இருக்கக்கூடிய ஆசிரியருக்கான முக்கிய தகவல் இது. ஏன்னா டிஆர்பியோட ஆனுவல் பிளான், ஸோ இதை ஃபாலோ பண்ணும் பொழுது TRB அனைவருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்திங்கன்னா PGTRB exam எதிர்பார்த்திருந்தோம். ஸோ அந்த தேர்வு சிறப்பாக முடிந்து ஆசிரியர்களுக்கான பணி நியமன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. ஸோ அடுத்த தேர்வு சொல்லும்போது இரண்டு தேர்வுகளை நம்ம முழுமையாக எதிர்பார்க்கிறோம். ஒன்று வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸரும், அதே மாதிரி ஆசிரியர் நியமன தேர்வு. ஸோ இந்த ஆசிரியர் நியமன தேர்வு BEO exam ரெண்டையுமே நம்ம அனலைஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கான அறிவிப்பு என்பது இந்த டிசம்பர் மந்த்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விசாரிக்கும் பொழுதுமே உங்களுக்கு கூறக்கூடிய தகவல் ஃபர்ஸ்ட் வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கான அறிவிப்பு இருக்குங்கிறது தான். ஏன்னா இந்த UGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2 பேப்பர் 1 இப்போ நடத்திருக்கக்கூடிய டெட் எக்ஸாமோட ரிசல்ட் வெளியிட்டு, ஸோ அதற்கு பிறகுதான் அவர்களும் இந்த தேர்வை எழுதுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறை. ஆகவே நம்ம டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கிறோம். ஸோ அந்த அப்ஜெக்ஷன் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீயோட ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு இந்த டிசம்பர்ல வெளியிடும் பொழுது உங்களுக்கு ஜான்வரியில நம்ம நோட்டிபிகேஷன் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அதனுடைய ப்ராசஸும் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் இரண்டு தேர்வுகளுமே ஒரே வேளையில் அறிவிப்பிற்க முன்ன பின்ன அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருப்பதாக துறை ரீதியான தகவல் இது. ஸோ ஆகவே இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக இந்த காலகட்டங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். அதிகபட்சம் மார்ச்ல உங்களுக்கு இந்த எக்ஸாம் நடைபெற்று முடிஞ்சிருங்கிற பட்சத்துல உங்களுக்கு 3 மாத காலம் தான். ஒரு தேர்வு என்பது ஒரு 3 மாத காலங்கள் தான். ஸோ இந்த காலங்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும், எக்ஸாம் நோட்டிபிகேஷனுங்கிறத எதிர்பார்க்காம இப்போ இருந்தே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண பொழுதுதான். ஸோ UGTRB இருக்கட்டும், ஸோ அதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எத்தனை யூனிட் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். அதில் எத்தனை புத்தகங்களை நம்ம படிக்கணும். ஸோ புத்தகத்தை படிக்கணும், அதற்கு பிறகு பயிற்சி எடுக்கணும், தேர்வு எழுதணும், தேர்வு எழுதி பார்க்கணும், so question bank work out பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான பணிகள் ஒரு சைடு போயிட்டுருக்கும்.
அதே மாதிரி வட்டார கல்வி அலுவலர் தேர்வுனா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 7 யூனிட்டு, அது போக பார்ட் 2 சைக்காலஜி. ஸோ எல்லா சப்ஜெக்டையும் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நம்ம படிக்கணும் பொழுது இப்போ இருந்தே நம்ம தயாராகும் பொழுதுதான் அதற்கான வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். இல்லைன்னா தேர்வு தேதி அறிவித்த பிறகுங்கும் பொழுது நம்மளுக்கு வாய்ப்புகள் குறைக்கப்படுதுங்கிறதையும் இந்த நேரத்தில் சுபிக்குழு ஆசிரியருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே இந்த டிசம்பர்ல ஒரு நோட்டிபிகேஷன் கம்பல்சரி இருக்குங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. அது வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது. ஸோ இந்த தேர்வு ஃபர்ஸ்ட், அந்த தேர்வு செகண்டுங்கிறத ரெண்டு தேர்வுக்கான வாய்ப்பு இருக்குதுங்கும் போது இப்போ இருந்தே நீங்கள் தயாராக வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்தாக நம்ம இந்த இடத்துல என்ன செய்கிறோம், ஆசிரியர்களுக்கு பதிவு செய்கிறோம். ஆகவே டிசம்பர் நோட்டிபிகேஷன் கன்ஃபார்ம்ங்கிற சூழ்நிலையில ஆசிரியர்கள் முழுமையாக இதற்கு தயாராகிக்கோங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் குவாலிஃபைடாக இருக்கிறோம், ஸோ ஏன்னா ப்ரீவியஸில் நம்ம தொடர்ச்சியாக வீடியோ கொடுத்துருக்குறோம், இதனுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, அதே மாதிரி ஏஜ் லிமிட் என்ன எல்லாமே கொடுத்துருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த தகுதி இருக்கிற பட்சத்தில், அந்த குவாலிஃபிகேஷன் இருக்குது, ஏஜ் இருக்குதுங்கிற பட்சத்தில், அதே மாதிரி நியமன தேர்வுங்கும் பொழுது டெட் எக்ஸாமில் பாஸ் ஆகிருக்கணும். ஸோ இந்த வாய்ப்பு உள்ள ஆசிரியர்கள் இப்போ இருந்தே தயாராகுங்க. இதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சிகளையும் தேர்வுகளையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. ஸோ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுங்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயருக்கு கேப் இருக்கும். எந்த ஒரு எக்ஸாமையுமே நம்ம எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலை. ஸோ எலெக்ஷனை கனெக்ட் பண்ணி நடத்தக்கூடிய தேர்வை ஆசிரியர்களுக்கான முக்கிய வாய்ப்பாக இதை பயன்படுத்தி உரித்தாக்கி கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த தகவல்கள், சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.